வீட்டுல யாருன்னா இருக்கீங்களா?
ம்,
எத்தனை தலைக்கட்டு? எல்லாருக்கும் ஓட்டு இருக்கா?
அஞ்சு பேரு ஓட்டு இருக்கு.
ஆயமா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா மதிப்புள்ள டோக்கன் இருக்கு. நம்ம கட்சி ஆபீஸ் பக்கத்துல கடையில கொடுத்து காசாவோ பொருளாவோ வாங்கிக்கோங்க. கரெக்டா நம்ம சின்னதை பார்த்து ஓட்டு போட்டுருங்க. தம்பி உள்ள போய் தட்டில் வச்சு கற்பூரத்தனப்பா. ஆயமா, சத்தியம் பண்ணி என் சின்னதை பார்த்தா ஓட்டு போடுவேனே.
அவங்க சத்தியம் பண்ணது வாங்கக்கூடாதுன்னு எத்துன்னு போ. அவங்களால வாய் கூட பேச முடியாது. வாயா உள்ள போ.
ஏய் தம்பி, அஞ்சு ஓட்டு காசு தரேன், வாங்க மாட்டேன்ற. காசு வர மதிப்பு உனக்கு தெரியல. துட்டு முக்கியம் இல்ல.
கண்ணில் காசு காமிச்சிட்டு கோமத்தை உருவு பார்க்காதனா. ஒரு நாள் ஒல வைக்கிறதுக்கு விலை போவன் பாத்தியா? உரிமையை கூர் போட்டு விற்கிறதுக்கு இல்ல. போனா.